வணக்கம் குழந்தைகளே, இது உங்களுக்கான குட்டீஸ் ராஜ்யம். ஒரு பெரிய காட்டில் பிப்பி என்ற சிறிய அணில் வாழ்ந்தது. பிப்பி எப்போதும் சுறுசுறுப்பாகவும் புத்திசாலியாகவும் இருந்தது. ஒரு நாள் பிப்பி காய்கறி, பழங்களை சேகரித்து மரத்தடியில் வைத்து கொண்டிருந்தது.
Ciao, ciao.
அப்போது ஒரு பெரிய காகம் பிப்பியின் கூடை அருகே வந்தது.
Egg, egg. Ciao, ciao.
காகம் சத்தமாக சொன்னது: “ஹா ஹா! இந்த பழங்கள் எல்லாம் எனக்கு வேண்டும்!”
Ciao, ciao.
என்று பறிக்கத் தொடங்கியது. பிப்பி யோசித்தது: “நான் சண்டையிட முடியாது... ஆனால் புத்திசாலித்தனமாக ஏதாவது செய்யலாம்.” அதற்குள் பிப்பி அருகிலிருந்த தேனீக்கூட்டை நோக்கி கத்தினது: “ஐயோ!
Ciao, ciao.
இந்த பழங்களில் எல்லாம் தேன் இருக்கிறது போலிருக்கிறதே!” அதை கேட்ட காகம் பேராசையாக பழங்களை விட்டு தேனீக்கூட்டத்துக்கு சென்றது.
Egg, egg. Ciao, ciao.
அங்கே போனதும் தேனீக்கள் “ஊஊஊ” என்று கூட்டமாக வந்து காகத்தை விரட்டின. காகம் பயந்து பறந்து போயிற்று. பிப்பி சிரித்துக்கொண்டே சொன்னது: “அறிவே பெரிய ஆயுதம்!” அன்றிலிருந்து காட்டிலுள்ள எல்லா விலங்குகளும் பிப்பியை புத்திசாலி அணில் என்று அழைக்கத் தொடங்கின. இந்த கதை குழந்தைகளுக்கு அறிவால் பிரச்சனைகளை தீர்க்கலாம், வலிமை மட்டும் போதாது என்பதை கற்றுத் தருகிறது.